கூடிய விரைவில் நாம் தமிழர் கட்சியிலிருந்து வெளியேறின பல நபர்கள் வந்து இணைய இருக்காங்க. நமக்கு செவிவழி செய்தியாக பல செய்திகள் வந்த வண்ணமாக இருக்குது. இதை பற்றி நம்ம கொஞ்சம் டீட்டெயிலாக பேசி ஆகணும். ஒருவேளை தப்பி தவறி யாருடைய தவறான வழிகாட்டுதலின்படி அவங்களுடைய பேச்சை கேட்டுட்டு கட்சியிலேருந்து விலகியிருந்தால் கூட, கட்சியிலேருந்து விலகினவங்களுக்கு சொல்கிறேன் நான், விலகியிருந்தால் கூட நீங்கள் மறுபடியும் உள்ளே வரணும்னா என்னெல்லாம் செய்யலாம், என்னெல்லாம் செய்யணும் அப்படின்றதெல்லாம் இந்த இடத்துல நம்ம கொஞ்சம் விளக்கி பேச வேண்டியிருக்கு. அதற்காக தான் இந்த பதிவுங்க. பார்த்தலாமா? உலகத் தமிழர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் thennagam, நான் உங்கள் விஷ்ணு.
எவன்டா மூர்க்கமா சண்டை போடுவான்னு பாக்குறான். இங்க வர்றான், தென்னகத்துக்கு வரும்போது அவன் திணறான்.
நாம் தமிழர் கட்சியினுடைய மாநில இளைஞர் பாசறை ஒருங்கிணைப்பாளர்கள் ஒருவராக அண்ணன் seeman அவர்கள் என்னை நியமிச்சிருக்காங்க. அண்ணன் seeman அவர்களுக்கும் நாம் தமிழர் கட்சியினருக்கும் நாம் தமிழர் கட்சிக்கும் நாம் தமிழர் கட்சி உறவுகள் அனைவருக்கும் உலகத் தமிழர்கள் அனைவருக்கும் தமிழ் தேசிய சொந்தங்கள் அனைவருக்கும் முதல்ல நன்றி தெரிவிச்சுக்கிறேன். இந்த பொறுப்பு எனக்கு எப்படி வந்துச்சு அப்படின்னு கேட்டிங்கன்னா, எனக்கு தெரிஞ்சு யார் ரெக்கமெண்டேஷன் பண்ணலை. நான் யார்ட்டையும் சொன்னது கிடையாது. எனக்கு வந்து பொறுப்பு வாங்கி கொடுங்கண்ணே, ஆனால் இந்த மாதிரி அண்ணன் சொல்லுங்கண்ணே அப்படின்னு சொன்னது கிடையாது. அண்ணன் தான் நம்மளை பார்த்து வேலை செய்கிறத பார்த்து அண்ணன் பாக்கியராஜன் சொல்லி, தம்பி இந்த மாதிரி அண்ணன் சொல்லியிருக்காங்கன்னு சொல்லி போட்டிருக்காங்க அப்படின்னு தான் நம்ம புரிஞ்சிக்க முடியுது. ஏன்னா நம்ம யார்ட்டையும் சொல்லவே கிடையாது இந்த மாதிரி என்னை பொறுப்பில் போடுங்கண்ணே அப்படின்னு. என்னை சுற்றி இருக்கக்கூடிய நிர்வாகிகள் யாரும் ரெக்கமெண்டேஷன் பண்ணலை. அப்போ அண்ணன் seeman அவர்கள் எல்லாத்தையுமே கவனிக்கிறாங்க, எல்லாத்தையுமே பார்க்குறாங்க. யாரை எந்த பொறுப்பில் போட்டால் சரியாக இருக்கும், எவன் நம்பிக்கையானவன், எவன் நம்ம கூட இருப்பான், எவன் ஓடி போயிடுவான், எவன் பொறுப்பு வாங்கிட்டு வேலை செய்வான், இல்லை பொறுப்போட வந்தாலும் யார் வேலை செய்வா, எல்லாத்தையும் பார்த்துட்டு இருக்காரு. எல்லாத்தையும் பார்த்து தான் அண்ணன் seeman அவர்கள் இந்த மாதிரி என்னை பொறுப்பை போட்டிருக்காங்க அப்படின்னு நம்புகிறேன் நான். ஏன்னா நான் பார்த்த வரைக்கும் சொல்கிறேன் நான். அப்போ அண்ணன் seeman அவர்கள் கொடுத்த இந்த பொறுப்பிற்கு உண்மையாகவும், அண்ணன் seeman அவர்களுக்கு உண்மையாகவும், கட்சிக்கு உண்மையாகவும், எண்ணத்திற்கு உண்மையாகவும், இறுதி வரைக்கும் அண்ணன் seeman அவர்களுக்கு உண்மையாக இருப்பேன்னு இந்த இடத்துல நான் உறுதியளிக்கிறேங்க. நான் இருப்பேன். என்ன ஒன்றுனா, முன்னாடி இருந்ததுக்கு இப்போ இருந்ததுக்கும், முன்னாடி சாதாரண thennagam விஷ்ணு ஒரு யூடியூபர், நாம் தமிழர் ஆதரவாக கட்சியில் இருக்கக்கூடிய ஒரு கட்சிக்காரன், அவ்வளோதான், ஒரு அடிப்படை உறுப்பினர். அப்போ என்ன வேணால் பேசலாம். ஆனால் இப்போது மாநில இளைஞர் பாசறை ஒருங்கிணைப்பாளர் நம்ம கொஞ்சம் அடக்கி தான் வாசிக்கணும். எதை பேசணும் எதை பேசக்கூடாதுங்கிறத கொஞ்சம் ஃபில்டர் பண்ண வேண்டியிருக்கு. பொறுப்புகள் அதிகமாக கொடுத்துருக்காரு நான். அண்ணன் நம்மகிட்ட சொன்னது என்னென்னா, டேய் உன்னைய மாதிரியே பல பேர்த்த கட்சியில் நினச்சி வீறு கொண்டு வேலை செய்யணும், அதே போல் இளைஞர் பாசறையில் மட்டும் இருந்துடக்கூடாது, இந்த ஊடக அதுலேயும் வேலை செய்யணும், அந்த ஐடி வேலை செய்யணும், எல்லாம் சேர்த்து நீ தான் வேலை செய்யணும் பார்த்துக்க அப்படின்னு அண்ணன் சொல்லியிருக்காங்க. இது வந்து ஒரு கட்டளைன்னு நம்ம எடுத்துக்கணும். ஏன்னா இளைஞர் பாசறை தானே அப்படின்னு நம்ம உட்காந்துடக்கூடாது. நம்ம அப்படி செய்ய போகிறது கிடையாது. இதுதான் அண்ணன் சொல்லியிருக்காங்க. அப்போ உன்னை போல பல பேரை இணைக்கணும் அப்படின்னா அண்ணன் seeman அவர்கள் என்ன நினச்சிருக்காரு, தம்பி நல்லா நல்லா வேலை செய்கிறான், தம்பி உன்னைய மாதிரி நாலு பேர்த்த இணைக்கணும்னா அந்த அந்த இது இருக்குல்ல, என்னைய போலன்னு சொல்லியிருக்காருல, உன்னைய மாதிரி என்ன நாலு பேர்த்த இணைக்கணும்னா அந்த அந்த ஒரு வார்த்தை அது போதும் நமக்கு. நம்ம உண்மையாக இருக்கோங்கிறது அண்ணனுக்கு தெரியுது, உண்மையாக வேலை செய்கிறோங்கிறது தெரியுது, உழைக்கிறோம் தெரியுது. அப்போ உன்னை போல உன்னை மாதிரி உழைக்கக்கூடியவர்களை சேர்றா அப்படின்றார்ல, அந்த வார்த்தை தான் அண்ணன் நம்ம பெற்றது. இதுதான் நமக்கு மிகப்பெரிய ஒரு அவார்டு மெடலாக நான் கருதுறேங்க. நாம் தமிழர் கட்சியில் ஏதோ ஒரு கிளை செயலாளர் எவனோ ஒருத்தன் விலகிட்டா இந்த நபர் விலகி விட்டார், இத்தனை வருடமாக உழைத்தவர் விலகி விட்டார்னு எல்லா நியூஸ் சேனலும் போடுதுங்க. இப்போ நானே சொல்கிறேன், எனக்கு வந்து மாநில பொறுப்பு போட்டிருக்காங்க. என்னை போல் 50க்கும் மேற்பட்டவர்களுக்கு வந்து மாநில இளைஞர் பாசறை, மாணவர் பாசறை, மகளிர் பாசறை, மாநில ஒருங்கிணைப்பாளர்கள், இந்த மாதிரி பல பேருக்கு போட்டிருக்காங்க. மாநில பொறுப்புக்கு ஒரு கட்சியில் தமிழ்நாட்டில் அங்கீகரிக்கப்பட்ட கட்சி, தமிழ்நாட்டில் மூன்றாவது பெரிய கட்சிக்கு மாநில பொறுப்பு நியமனம் செய்கிறாங்களே, அண்ணன் சீமான் அவர்கள் வந்து பொறுப்பு போடுறாங்களே, இது எந்த ஊடகமே செய்தியாக போகிறதில்ல. ஏன்பா நாம் தமிழர் கட்சி அழிஞ்சு போகிறதுல அவ்வளோ விரும்புகிறாங்க. எவனோ ஒரு கிளைச்சல் விளையிட்டா, உறுப்பினர் விளையிட்டா கூட பார்த்தீங்களா, கூண்டோடு காலி, பெட்டியோடு காலி, அதோடு காலி, இதோடு காலின்னு ஒன்றுக்கு மூணாக செய்தியை திரிச்சு பரப்புறாங்க. ஆனால் நாங்கள் இணைஞ்சிட்டோம், மாநில பொறுப்பு கொடுத்துருக்காங்க, அதை யாரும் பதிவு பண்ணுறதே கிடையாது. இனி வரக்கூடிய காலத்தில் நம்பிக்கையானவர்கள் மட்டுமே அண்ணன் சீமானோடு இருப்பார்கள். புரிஞ்சுக்கிட்டாங்க பல பேர். நீங்கள் நேற்று நம்ம ஒரு வீடியோ போட்டிருப்போம், பார்த்துருப்பீங்க. அண்ணன் அதியமான் அவர்கள் வந்து கட்சிக்குள்ளே வந்தது, கந்தசாமி அதியமான் அவர்கள் வந்து கட்சிக்குள்ளே வந்தவர் பார்த்துருப்போம். ப்ரெஸ் மீட் வைத்து கட்சியில் மீண்டும் இணைஞ்சிருக்காங்க. இது மட்டும் இல்லாமல் அருள்நியன் அவர்களும் வந்து மறுபடியும் இணைஞ்சிருக்காங்க. இனி இது மட்டும் இது நீங்கள் பார்த்தது வெளியே தெரிஞ்சது இவ்வளோ தான். இதற்கு முன்பாக போன திருப்பூர் சுடலை அவர்களும் மறுபடியும் கட்சியில் கொண்டாப்புல. அதுக்கப்புறம் ராஜீவ்காந்தி அவரோட கட்சியிலேருந்து விலகின வழக்கறிஞர் இருக்காருன்னு நினைக்கிறேன், கார்த்தி அவர்கள், அவரும் மறுபடியும் கட்சிக்குள்ள உண்டாப்புல. இது மாதிரி பல பேர், ஐயா வேணரசு அவர்கள்லாம் கடுமையான விமர்சனங்களை வைத்துக்கொண்டு கட்சி விட்டு வெளியேறினார். மறுபடியும் அண்ணனை பார்த்து மறுபடியும் கட்சிக்கு ஆதரவான நிலைப்பாட்டை எடுத்தார். கட்சியில் சேரலை, கட்சிக்கு ஆதரவாக அந்த அமைப்பை தொடங்கி இயங்க ஆரம்பித்தார். மறுபடியும் இப்போ வேதாள முருங்கமரம் ஏற ஆரம்பிச்சிச்சு. அது வேற கதை. இப்போ திருப்பி வருவாப்பில், வேறு ஒன்றும் கிடையாது. வந்தால் போனால் சுட்டா ரிப்பீட்டுங்கிற மாதிரி திருப்பி ஐயா வருவாப்பில். சரி, அது அவர் ஏதோ நினச்சிக்கிறாரு, சரி விட்டுருவோம். இது மட்டும் இப்போ சமீபத்தில் பார்த்தீங்கன்னா அது யாருக்கும் பெருசாக தெரிஞ்சிருக்கான்னு தெரியல. மருது மக்கள் இயக்கத்தினுடைய தலைவர் அண்ணன் பெருமதிப்புக்குரிய அண்ணன் Muthu pandi அவர்கள் வந்து அமைப்பே விட்டுட்டு நாம் தமிழர் கட்சியில் வந்து முழுமையாக இணைச்சு இன்னைக்கு மாநில ஒருங்கிணைப்பாளராக இருக்காரு. இது எங்கேயாவது பேசப்படுதா? ஒரு அமைப்பே விட்டுட்டாருங்க. ஒரு அமைப்பை வச்சு நடத்துறாரு, ஒரு அமைப்போட தலைவர். அந்த அமைப்பை விட்டுவிட்டு கட்சியில் நேரடியாக வந்து இணைந்து மாநில பொறுப்பு இன்னைக்கு அவருக்கு அண்ணன் சீமான் அவர்கள் கொடுக்கப்பட்டிருக்காங்க. அப்போ இதெல்லாம் பேசணும்ல. நாம் தமிழர் கட்சியில் பல பேர் இன்னைக்கு ஒரு 4 பேர் வளர்றான் அப்படின்னா 40 பேர் சேர்றான். அது எவனும் பேசுறதே கிடையாது. பேசுறதே எந்த ஊடகமும் எடுத்து போகிறது கிடையாதுங்க. நீ பல பேர் நினச்சிட்டு இருப்பீங்க மருது மக்கள் இயக்கத்தோட தலைவர் அவர், அப்படி கிடையாது. அவர் கட்சி கழிச்சிட்டு வந்து இங்கே வந்துட்டாரு, நாம் தமிழர் வந்துட்டாப்ல. பாருங்க, நம்ம வந்து ஒரு ஒரு குறிப்பிட்ட வட்டத்துக்குள்ள இருக்க வேணாம் அப்படின்னு கட்சியில் இறங்கி செயல்படும் அப்படின்னு உள்ளே வந்துட்டார். இது மாதிரி பல நபர்கள் இனி வர இருக்காங்க. இனி சமீபத்தில் கட்சியிலேருந்து வெளியேறினாங்களா, அவங்கள்ட்ட நம்ம சில விடயங்களை சொல்லி ஆகணுங்க. என்னன்னா, உங்களுக்கு ஏதோ ஒரு சில காரணத்தினால் வெளியேறி இருக்கலாம். அதிகபட்சம் ஒரு மாதம் 2 மாதத்துலேயும் உங்களுக்கு மனசு மாறும். அவசரப்பட்டு வெளியேட்டோமோ, இவர் பேச்சு கேட்டு, இவர் தமிழ் தேசிய அரசியலில் மாற்று கட்சி உருவாக்கி, அந்த மாற்றாக ஒரு கட்சியை உருவாக்கி சீமானை போல இவர் மாபெரும் தலைவர் வந்துடுவார்னு பார்த்தா இவர் ரிவர்ஸ் கீரை போட்டு வேறு அறிவாலயம் பக்கம் கூட்டி போகிறாருன்னு உங்களுக்கு புரிஞ்சிருக்கலாம். நீங்கள் காத்து கொண்டு இருக்கலாம். அப்போ நீங்கள் என்னென்னா, இந்த மாதிரி சில விஷயங்கள் வந்து தவறான முடிவுகளை எடுத்துக்கொண்டு வருத்தப்படக்கூடியவர்கள்லாம் நீங்கள் என்ன செய்யுங்கன்னா, தயவு செஞ்சு சொல்கிறேன், அரிய வாய்ப்பு இருக்குது. ஒரு கடிதத்தை கொடுத்து நீங்கள் எந்த பகுதியில் இருக்கீங்களோ அந்த பகுதியில் இருக்கிற நிர்வாகிகள்கிட்டயோ இல்லை நேரடியாக அண்ணன் சீமான் அவர்களுக்கோ ஒரு கடிதத்தை போட்டு இந்த மாதிரி இந்த மாதிரி நான் ஒரு தவறு நடந்துச்சு, இந்த மாதிரி தவறான புரிதலாம் வந்துட்டேன், அதனால் மறுபடியும் கட்சிக்குள்ளே வரேன் அப்படின்னு நீங்கள் அண்ணன் seeman அவர்களுக்கு கடிதத்தை போட்டிங்கன்னா வரவே கூடாது போயிருன்னு சீமானே சொல்ல மாட்டாங்க. கட்டாயமாக யாருமே விடுறதில்லை, அண்ணன் விட மாட்டாங்க. ஆரம்பத்துலேருந்து எவ்வளவோ தவறுகள் செய்துட்டு போனால் கூட அவங்க திருந்தி வரும்போது ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு மனோபாவம் பிடிச்சவர் தான் அண்ணன் seeman அவர்கள். அப்படிப்பட்ட நபர். அதனால் பலரும் அந்த அதிருப்தியில் இருக்கிறதாக நமக்கு செய்திகள் வருது. நம்ம சில பேர்கிட்ட பேசுறது சொல்ல முடியாது. ஐயோ அவசரப்பட்டு வெளியே தம்பி, நான் கூட என்ன தம்பி இவங்களை நம்பி வந்தேன், நீங்கள் நடுத்தரவு நிற்கிறேன் தம்பின்னு பலரும் பேசுகிறாங்க நம்மகிட்ட. அவர்களுக்கு அரிய வாய்ப்பு இருக்கிறது. இல்லைன்னா சில காலங்களை பொறுத்திருங்கள். தேர்தல் சமயத்தில் அங்கே கூட நிர்வாகிகள் சந்திங்க, சந்தித்து நீங்கள் பேசி கடிதம் கொடுத்து வருத்தம் தெரிவித்து ஒரு தாராளம் வரலாம். பிழைகள் நடப்பது இயல்பு தான். அதை திருத்திக் கொள்ள வேண்டியதான், திருத்தி கொள்ளுறோமாங்கிறதான் நம்ம பார்க்க முடியும். அதுக்காண்டி ராஜீவ்காந்தி திருப்பி வந்தால் கூட சேர்த்துக்கலாம் கேட்டீங்கன்னா அதெல்லாம் எக்ஸ்ட்ரீம் லெவலு, அதெல்லாம் வாய்ப்பு இல்லை ராஜா. அந்த லெவலுக்கு போனதுக்கப்புறமும் திருப்பி வந்தாருன்னா அந்த தவறுடைய தன்மை என்னங்கிறது இருக்குல்ல. ஒரு விஷயங்களை வந்து தவறாக பண்ணி போகிறது வேற, வாழ்க்கையில் எல்லாமே தவறாக பண்ணுறது வேற, பிழைப்புக்காக அரசியல் கட்சியில் இருக்கக்கூடியவங்களுடைய மனநிலை வேற. பிழைப்புக்காக அரசியல் பண்ணக்கூடியவங்க மறுபடியும் வரமாட்டாங்க. நல்லா கேட்டுக்கோங்க. நாம் தமிழர் கட்சியில் மீண்டும் ஒருத்தர் வந்து விலகிட்டு போய் திருப்பி வராரு அப்படின்னா அவர் பிழைப்புக்கானவர் அல்ல. கட்டாயமாக சொல்ல பிழைப்புக்கானவர் கிடையவே கிடையாது. முரண்பாடுகள் எல்லா இடத்துலையும் ஏற்படும். கணவன் மனைவிக்குள்ளே ஏற்படும், தாய் தந்தைக்குள்ளே ஏற்படும், அதே போல் அப்பா மகனுக்குள்ளே ஏற்படும், அம்மா மகனுக்குள்ளே ஏற்படும், அம்மா மகளுக்குள்ளே ஏற்படும். இந்த மாதிரி எல்லா உறவுலையுமே பிரச்சனைகள் இருக்குது. பிரச்சனையை தாண்டி அந்த உறவு வேணுமா வேணாமாங்கிறத நம்ம தான் முடிவு பண்ணிக்கணும். அம்மாட்ட பிரச்சனை, அம்மா திட்டிட்டாங்க, அப்பா திட்டிட்டாரு, அப்பா அடிச்சிட்டாரு, அக்காண்டி விட்டு போயிடுவோமா? ஆயிரம் தான் இருந்தாலும் அப்பா அப்படி நிற்கிறோம்ல, ஆயிரம் தான் இருந்தாலும் அம்மா நிற்கிறோம்ல. அது போல தான் ஒரு கட்சியில் சில முரண்பாடுகள் வரதான் செய்யும். அண்ணனே நம்மளை வந்து திட்டுனாலும் அண்ணன் நம்ம அண்ணன்றனால தான் நம்ம திட்டுறாரு. எல்லாத்தையுமே சீமானை கூட திட்டி விட்டுருவாரா? ஏதோ ஒரு தவறு நடந்திருக்கு, ஏதோ ஒரு விஷயங்கள் சொன்னது சரியாக நடக்கலைங்கிறக்கா அண்ணன் கூட திட்டிருப்பாரு. உடனே அண்ணன் எப்படி திட்டலாம் அப்படின்னு போயிருதா? திட்டாமல் இருக்கணும்னா என்ன செய்யணும்? நம்மளா ஒரு ரோபோட்டை வடிவமைச்சு, சிட்டி அப்படிங்கிற மாதிரி ரோபோட்டை வடிவமைச்சு என்னை திட்டாதே அப்படின்னு அது அந்த ரோபோட்டுக்கு பேர் வச்சு நம்ம பழக்கினதான் உண்டு. ப்ரோக்ராம் பண்ணி திட்டாமல் என் கூட பழகுவது எப்படின்னு ஒரு ரோபோட்டை உருவாக்கினதான் உண்டு. இந்த மனிதர்கள் யாரும் யார் மீதும் முரண்பாடுவார்கள். காலப்போக்கில் சரியாக தவறாங்கிறத புரிந்து கொண்டு அதை சரி பண்ணிக்கிட்டு போக வேண்டியதுதான். எல்லா விஷயத்தையும் ஒத்து போகாது. ஒன்றை மட்டும் நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். இந்த தமிழ் தேசிய அரசியல் பயணத்தில் நம்முடைய வெற்றிங்கிறது கண்ணு கட்டமாக தான் இருக்குது. அதை நோக்கி நம்ம நகரணும்னா எல்லாரும் சேர்ந்து இந்த தேர் இழுக்கணும். ஒரு ஆள் இழுத்தா வேலைக்காகுமா? ஆகாது. அப்போ எல்லாரும் சேர்ந்து இழுப்போம். நீங்கள் விட்டுட்டு போனீங்கன்னா ஐயோ நாங்கள் விட்டுட்டு போயிட்டோம் அவ்வளோ முடிஞ்சு அப்படின்னு நினச்சிடாதீங்க. இந்த நாம் தமிழர் கட்சிங்கிற மிகப்பெரிய தமிழ் தேசிய தேரை விட்டு சென்றீர்கள் என்றால் இழுப்பதற்கு ஆள் வரமாட்டான்னு நினைக்காதீங்க. ஆள் வந்துட்டே இருப்பான். சின்ன பையனாக இருப்பான், வேறு ஒன்றும் கிடையாது. 7 வருஷத்துக்கு முன்னாடி நான் சின்ன பையன் தான். இன்னைக்கு இங்கே எங்கே நிற்கிறோம்? ஒரு மாநில நிர்வாகிங்கிற இடத்துக்கு வந்து நிற்கிறோம்ல. நான் பெருமைக்கு சொல்லுவேங்க, உழைச்சிருக்கேங்க 7 வருஷம் சும்மா கிடையாதுங்க. வந்து நிற்கிறோம்ல. இது போல் எத்தனையோ பேர் வருவாங்க, சீமானை உருவாக்குவாங்க. ஒன்றுமே இல்லாத பொட்டலில் விதையை போட்டு தண்ணி ஊற்றி செடியாக்கி அதை மரமாக்கி பெரிய கனிதரக்கூடிய ஒரு மரமாக அண்ணன் seeman அவர்கள் வளர்த்துருக்காரு.
நம்மளாம் ஒன்றுமே இல்லை, ஜீரோ. அரசியலாக என்னென்ன தெரியாமல் இருந்தோம். நம்ம ஃப்ரெஷராகவே தமிழ் தேசியவாதி தான், புரியுதுங்களா? நம்ம திராவிடத்துக்குள்ளே போயிட்டு இல்லை மாற்று சித்தாந்தத்துக்குள்ள போயிட்டு ஈவ ராமசாமி தூக்கி பிடிச்சிட்டு அப்படிலாம் உள்ளே வந்தவங்க கிடையாது. மற்ற கட்சிகளை போயிட்டு இணைஞ்சிக்கிட்டு அரசியலுக்காக வந்து அப்படி கிடையாது. அரசியலாக என்னென்ன தெரியாது, பிழைப்புக்காக இந்த அரசியலுக்கு நம்ம வரல. இந்த அரசியல் அண்ணன் சீமான் அவர்கள் பேசுவது சரியாக இருக்கிறதுன்னு உள்ளே வரோம். அதுக்கப்புறம் தான் தமிழ் தேசிய அரசியலாம் என்னென்ன புரியும். ஆரம்பத்தில் நம்மளும் ஜாதி கட்சி ஜாதி அந்த வண்ணத்தில் கொடி கட்டிக்கிட்டு குருவிஜிக்கு போகணும்னு ஆட்டம் போட்டுக்கிட்டு திமுத்தனமாக தெரிஞ்சுக்கிட்டு இந்த ஆளுங்க அந்த ஆளுங்கன்னு பேசி தெரிஞ்சவர்கள் தான் அந்த மனநிலையில நம்ம வளர்த்தாங்க ஊருக்குள்ளே இருக்கிறவங்களாம். அது காலப்போக்கில் தவறு, என்னடா எப்படி இருந்திருக்கோம், எப்படி டிராகன் படத்தில் புளிங்கோவாக இருந்திருப்பாப்புல காலேஜில், அதன் பிறகு நிஜ வாழ்க்கை என்னன்னு தெரியும். அதுக்கப்புறம் டே இப்படிலாம் இருக்காதடா, கேவலமாக பண்ணாதீரா, இதெல்லாம் பின்னாடி ரொம்ப அசிங்கப்படுற மாதிரி போயிருண்டா அப்படி எப்படி அதே போல மனநிலையில் இருந்தவர்கள் தான் இங்கே இருக்கக்கூடிய பல தமிழ் தேசியவாதிகள். உண்மை நானும் அப்படி அப்படிப்பட்ட ஊர்லேருந்து வந்த சிவகங்கை உங்களுக்கு தெரியும், ஒரு சாதி இறுக்கமாக இருக்கக்கூடிய ஒரு பகுதி. அங்கே எப்படி இருப்பாங்கிறதுலாம் சிவகங்கை தான் தெரியும். அங்கேருந்து வந்து அதே ஊரில் தான் அண்ணன் வந்திருக்காங்க. அது மாதிரி தான் அப்போ அங்கேருந்து வந்து இந்த தமிழ் தேசிய அரசியலை உள்வாங்க வைத்ததுக்கு அண்ணன் சீமான் அவர்கள் தான் காரணம். அவர் இல்லை அப்படின்னா நம்ம இந்த இடத்துல நின்றுக்கவே மாட்டோம். நம்ம எல்லாருக்குள்ளேயும் உணர்வு இருக்குது. அந்த உணர்வை தட்டி எழுப்புறது யாருங்கிறதா இங்கே பார்க்கணும். அப்படி தட்டி எழுப்புனவங்க தான் அண்ணன் சீமான் அவர்கள். அதனால் விட்டுட்டு போனவர்கள் அவ்வளோதான் முடிஞ்சுன்னு நினைக்காதீங்க. நீங்கள் போனாலும் அடுத்தடுத்து வரக்கூடியவர்கள் அந்த தேரை இழுத்து செல்வார்கள். அண்ணன் சீமான் அவர்களே விட்டாலும் நாங்கள் விடுறதா இல்லை. நாளைக்கு சீமான் தமிழ் தேசிய அரசியலுக்கு எதிராக பேசுனார்னா முதல்ல எதிர்க்கக்கூடியவர்கள் அண்ணன் சீமான் அவர்கள் உருவாக்கி விட்டால் தம்பிமார்களாக தான் இருக்கும். சீமானை பேசுவது தவறு, அவர் தமிழ் தேசிய அரசியலுக்கு எதிராக பேசுறாருன்னு சீமானை தமிழ் தேசிய அரசியலை கைவிட்டுட்டு வேற அரசியலுக்கு போன திராவிட அரசியலுக்கு போனார்னா முதல்ல எதிர்க்கக்கூடியது சீமானை உருவாக்கின தம்பிகளாக தான் இருக்கும். அப்படிப்பட்ட தம்பிகளை சீமானை உருவாக்கி வச்சிருக்காரு. அவர் விட்டாலும் தம்பிமார்கள் விடுறதா இல்லை, நீங்கள் போகக்கூடாது வாங்க அப்படி இழுத்து வந்துடும். அப்படிப்பட்ட நிலையில் தான் இருக்கிறது. கிட்டக்க தான் இருக்குது, வந்துருங்க மறுபடியும் எல்லாரும் வாங்க, எல்லாருக்குமான வாய்ப்பு இருக்குது. சிலர் வந்து புரியாமல் லூசுத்தனமாக பேசிகிட்டு இருக்காங்க. இத்தனை வருஷமாக 15 வருஷமாக கட்சியில் பயணிச்சிருப்பாங்களாம், ஒரே நாள் ஞான உதயம் வந்துருமா? எதுக்கு சீமானே அவரை கட்சி விட்டு நிற்கிறப்பாரு ஏதோ காரணத்துக்காண்டி. அந்த கட்சியில் இருந்தா லெட்டர் பேட நீக்கிட்டாரு அப்படின்னு இருந்தா அந்த அறிக்கை வந்தோடனே எல்லாரும் முட்டாள்கள் இருக்காங்க. சரியில்லை, அந்த கட்சி அமைப்பு சரியில்லை, கட்டமைப்பு சரியில்லை. சீமான் ஆரம்பத்துலேருந்து எப்படி இருக்காரு, அது முன்னேறாது. எப்படி அறிக்கை வந்தால் ஒரே நாளில் புரியுது உங்களுக்கு? 15 வருஷமா 10 வருஷமா 15 வருஷமா அந்த கட்சியில இருந்திருப்பாரு. ஒரு அறிக்கை கட்சியிலிட்டு நீக்கப்பட்டாருன்னு வந்தோடனே முடிச்சு. அந்த கட்சி சரியில்லைங்க, சீமானை சரி விட மாட்டாருங்க. எப்போ அறிக்கை வந்ததுக்கு அப்புறமா ஏன் அப்போ தெரிஞ்சுக்கங்க. உங்களுக்கு ஒரே ஒரு விஷயம் தான், தமிழ் தேசியவாதிகளாக இருக்கக்கூடியவர்கள் நாம் தமிழர் கட்சி வீழணும்னு நினைக்க மாட்டாங்க. அதில் குறைபாடுகள் இருந்தால் குறைபாடுகள் சரி செய்ய பார்ப்பாங்க, இல்லையா நானே ஒரு மாற்று சக்தியாக வரேன்னு பார்ப்பாங்க. ஆனால் இங்கே பலர் அப்படியே நினச்சிருக்காங்க. ஈவே ராமசாமியை அண்ணன் சீமான் அவர்கள் திட்டியதை ஒட்டுமொத்த தமிழ் தேசியவாதிகளும் வரவேற்றுக் கொண்டிருக்கும் போது அதை எப்படி திட்டலாம்? அதெல்லாம் ஈவே ராமசாமி பேசுவது periyar அரமணத்தை வாயில இப்போ ஈவே ராமசாமி தான் periyar சொன்னா கண்ணை திட்டுவார் சீமான். அதனால் ஈவே ராமசாமி நம்ம பேசுவோம். ஈவே ராமசாமி அவர்களை திட்டும்போது நம்ம எப்படி பார்த்து கொண்டிருப்பது? அது வந்து இது சங்கி அரசியல் இல்லையா?
எப்படி இப்படி பேசக்கூடியவங்களாம் தமிழ் தேசியவாதிகளாம். அதான் நமக்கு சிரிப்பாக வருது. நல்லா திமுக முட்டு கொடுங்க. வரக்கூடிய காலத்தில் மீண்டும் திமுக ஆட்சி அமர்த்துவதற்கு என்னெல்லாம் செய்யணுமோ எல்லாம் செய்யுங்க. திமுகவை காலி பண்ணுறதுக்கான எல்லா வேலையும் நாங்கள் பண்ணுவோம், seeman தம்பிகள் பண்ணுவோம். புரிகிறதா உறவுகளே? வாங்க நம்மளாம் சேர்ந்து பயணிப்போம். கட்சியில் எப்படி இணைவது அப்படின்னா, கட்சியில் எப்படி இணைவதுன்னு யூடியூப்பில் சர்ச் பண்ணி பாருங்கள், சில வீடியோக்கள் வரும், அதை பார்த்து கட்சியில் இணைஞ்சுக்கோங்க. எப்படி நம்ம யூடியூப்பில் தானே இருக்கோம், அப்படி யூடியூப்லேயே பார்க்கட்டும். என்ன இல்லைன்னா ஒன்றும் இது ப்ளே ஸ்டோரில் கூட Naam tamilar katchi ஆப் இருக்குது, அதில் போய்ட்டு கூட நீங்கள் அப்ளை பண்ணி கட்சியில் எப்படி இணைறதுன்னு உங்களுக்கு தெரியும். அந்த வீடியோ பாருங்கள், உங்களுக்கு எளிமையாக இருக்கும். என்ன அடிச்சு பார்த்தீங்கன்னா வரப்போது ஒரு வீடியோ வரும், அந்த வீடியோவில் போய் கூட உங்களுடைய புகைப்படங்கள், உங்களுடைய அட்ரஸ், உங்களுடைய விலாசத்தை போட்டிங்கன்னா வந்துட போகுது. அவ்வளோதான், கட்சியில் சேர்ந்துடலாம். முடிஞ்சு நிர்வாகிகள் தொடர்பு கொள்வாங்க, இணைஞ்சு பயணிக்க வேண்டியதான். பார்க்கலாம் உறவுகளை. இதை பற்றி அவங்களுடைய கருத்து என்னங்கிறத சொல்லுங்கள். மீண்டும் ஒரு முறை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.